அந்த கொஞ்சம் கிளி நம்ம வழி ஒரு நாட்டா பொண்ணு வாழ்ந்தா அஞ்சு நிமிஷமாவது அவளோட வாழ்ந்து செத்து போயிருந்தா அதான்டா வாழ்க்கை பாத்தியா ரோட்ல போற பொண்ணு கூட அஞ்சு நிமிஷம் வாழ்ந்துட்டு செத்து போறேன்னு சொல்றானே இவன் நம்ம கஞ்சி ஊத்த போறான் ஆயுசு போற நான் கஞ்சி ஊத்துறேன்னு சொன்னா இந்த நாய் சொல்லுச்சு அந்த பேய் கிட்டே கேட்க மூஞ்சி மாறக்கிட்டீங்களே பாரு எழுச்சி பாக்கற வாங்குற நீ என்ன பாரு உட்கார உட்கார்ற ஏன்டா ஒரு ஆம்பளை லட்சணமா இல்லாம ஒரு வேலை வெட்டி செய்யாம ரோட்ல போற பண்ண நோட்டு வெட்டி இது நியாயமா இருக்குதா இல்லை நான் உடனே சொல்றேன்

இது என் அன்னை மீது ஆணை டேய் இதுக்கோ சாமர்த்திய ஒன்னுடா அப்போ அதுக்குதா நான் நாயக்குங்கிறியா நீ அதுக்குதான்டா நாயக்கு தாயே விடை கொடுங்கள் நான் திரும்புகிறேன் நீ நீ பத்து வச்சிருக்க ராட்சோசுருக்கு கருணை புலிவான் கருணை வணக்கம் நான் உன்கிட்ட கேட்டேன்னா ஒரு மரியாதைக்காக மரியாதை மனசுக்குள்ள இருக்கட்டும் வணக்கம் போடுவீங்க மனசுக்குள்ள தலையா பூசணி தலையான்னு சொல்லுவீங்க ஆமா என்ன விஷயமா இங்க வந்த நீங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறதா சொன்னாங்க உங்கள்கிட்ட வேலைக்கு சேர்ந்துக்கலாம்னு வந்தேன் பக்கத்து வீட்டுல போய் சுத்தியில் வாங்கிட்டு வா சரிங்க அங்க சுத்தியில் இல்லைன்ட்டாங்க

நம்ம சுத்த ஏத்தில வீட்டுக்குள்ள வச்சுட்டு என்ன வீடு வீடு அலைய வச்ச இனிமே உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்தா என்ன என்ன ரேங்கில் அலைய விடுவேன் உக்காந்து ஒரே இடத்துல வேலை செய்யற மாதிரி வேலை ஏதாவது இருந்தா குடு செய்யற

சாவிட்ட வாங்காம என்ன சொன்ன இதுக்கு கூட லாயக் இல்லையா இப்ப இந்த பெட்டிக்குள்ள தங்கம் வயிற்று தெரியாது எதிரியே ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட அஞ்சு நிமிஷம் வாழ்க்கை நடத்தல என் பேரு சின்னதாஸ் இல்ல

உங்க ஊரை பத்திரம் உங்க கணிப்பு இருக்குது பாரு சூப்பர் கணிப்புடா நீ வருங்காலத்து ஒரு ஆடினார் அழகராஜா ஆகலாம் இல்ல பெரிய இன்ஜினியரா கூட ஆகலாம் என்ன சொன்னது ஆசைப்படுறாங்க அவசியம் நீ சொன்னதான் சொல்ல வா சொல்லுங்க சொல்லிருவா ஆமா இவனுக்கு வாய பொறந்துட்டு எவ்வளவு நேரத்துக்கு நிப்பானுங்க

தினசரி மாங்குவிலே பூங்குலே பாடுமே அந்த லட்சுமிடா நான் வெளியில போயிட்டு வரதுக்குள்ள இந்த ஆளு ஆட்ட அடிச்சு கொலை பூச்சிட்டாரு இது மரியாதை இல்ல அடிக்க கூடாது உங்க ஊர்ல பஞ்சாயத்து ஒண்ணு இருக்குல்ல வாங்க போலாம் வேணா அடிச்சிருக்க நீ பேசாம பஞ்சாயத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல பஞ்சாயத்து கூட்டதுக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம் நீ இந்த ஆளை கூட்டிட்டு வாங்க இருங்க எங்கடி பம்புற ஏண்டா என்ன வெச்சி நீ பணம் பறிக்கி தான் இந்த திட்டம் போட்ட இல்ல டேய் ஆமா கேட்டியல்ல உனக்கு பணம் தான வேணும் ம் பஞ்சாயத்துல நீ 2000 ரூபாய் கேடு அது எப்படிங்க இந்த ஆடு எவ்ளோடா டா போறோம் 500 ரூபாய் நீ 2000 ரூபாய் கேடு குடுப்பீங்களா குடுத்தா போச்சே ஆனா ஒண்ணு நான் பஞ்சாயத்துக்கு வரும்போது இப்படி வர முடியாது ஏன் நான் வெளியூர் காரன் என்ன அண்ணன் காவடின்னு நீ உள்ளூர் காரன் அதனால இந்த பட்டு சட்டை பட்டு வேட்டி செயின்

நான் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு இவருங்க ரெண்டு பேசாதீங்க எனக்கு பிடிக்காது நான் ஒன்னு ஒண்ணும் எல்லாம் பேசுறடா நேரா நின்னுட்டு தான் பேசுறேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு நீங்க தானே இருபது நேரம் ஒத்துக்கிட்டீங்க இது என்ன அது பம்பா இருக்கு ஏன் ஆட்டை அடிச்சு நான் சாப்பிட்டதுக்கு இவருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் குடுக்கு அவங்கள்ட பேசாணிங்க எதா இருந்தாலும் நேர் நேரா பேசுகங்க ஆட மடையா கண்ணன் புடவ இருக்கு நேருக்கு நேரா தாண்ட நின்னு பேசுற நான் என்ன கோனே வா நின்னுட்டு பேசுற யாரு தலைவராய்யா யாருங்க நீ ஓ ஆடுங்கிற நீ ஓ ஆடுங்கற யார் ஆடுங்கிறது பஞ்சாயத்துல தெரிஞ்ச ஆகணும் ஐயா அவன் கிறுக்கு பையங்க அவன் அப்படித்தாங்க சொல்லுவான் இப்ப பாருங்க இந்த மோதரத்தை அவனதும்பா பின்ன என்னது இல்லையா பாத்தீங்களா விரல் என்னது மோதிரம் என்னது அவனதுங்கிறான் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க இந்த செயின் அவனதும்பா பின்ன என்னது இல்லையா பாத்தீங்களா ஐயா செயின் அவனது ஐயா அட இதை விடுங்க ஐயா இந்த வேட்டி சட்டையும் கூட அவனதும்பா ஐயா ஐயோ என்னதாங்க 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 கிறுக்குனா இல்லையா இவன் என்ன சொல்றான் இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் ஒரு நரச்ச மண்டைய அவனுக்கு வேலை இல்ல

முதல் நாள் மாப்பிளையன்னு வச்சுட்டு வீட்டோட மாப்பிளை தானே அப்படின்னு உங்களை இளக்காரன் பார்த்தாங்கன்னு வச்சிக்கோங்க உங்களால அதை தாங்க முடியாது அதை பார்த்துக்கிட்டு நான் உயிர் வாழுறல அர்த்தமே இல்லை அதனால நீங்க வண்டிக்காரனா போங்க நான் மாப்பிளையா போறேன் வண்டிக்காரனா போனா அக்கம் பக்கத்துல விசாரிச்சுக்கிறலாம் பொண்ணு எப்படி அவங்க குடும்பம் எப்படி அவங்க அப்பா எப்படி அவங்க குளம் கொத்துறோம்னு தெரிஞ்சிக்கலாம்ல ஏய் குதிரைமுத்து ஆ நல்ல ஐடியாவை நீ இப்போதான்டா சொல்ற நான் வண்டிக்காரனா போறேன் நீ மாப்பிளையா வா ஆळ மாடட பண்றீங்க முதல்ல பொண்ணோட பொண்ணுக்கு காளன் அனுப்புறேன் அண்ணே மோட்டார் சைக்கிள் கார வரான் வழி விடாதீங்க அவன் எங்க அவசரமா போறா இருப்பான்டா அவசரத்தை பார்த்தா உங்க கௌரவம் என்ன ஆகுது நீ அடிப்பு போறியா கொஞ்சம் வழி விடுங்க ஏய் உமத்தையா இவரோ போங்க ஏய் என்ன வழி விடுன்னு சொல்ற வழி விடாம போயிட்டு கேங்க எவ்ளோ தூரம் போறீங்க பார்க்கலாமா உங்களுக்குனா

வண்டி கார <ślaff aerosik> எங்க அப்பா அங்கிருந்தா கெடுக்கிறான் இங்க வந்தா இருந்தே கெடுக்கலாம் ஒண்ணு கருப்பா சிகப்பா அவன் எப்படி இருக்கான்னு கூட பார்த்ததே இல்லையே நீதான் என் பேரு சில்லிதாசு உன் பேரு

என்னடா அது அநியாய குடும்பமா இருக்கு ஏதோ ஒரு இருபத்தஞ்சு பாக்கெட் தண்ணி அரைச்சு ஊத்து சொன்னா ஊத்தலாம் ஒரு பத்து மூட்டைய லாரியில் ஏத்த சொன்னா ஏத்தலாம் பாம்ப புடிச்சு சொல்றீங்களேடா ஒரு ஐடியா என்ன மச்சான் இந்த ஊர்ல பாம்பாடி இருக்கானா பாம்பாடி இருக்க மச்சா ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் பணத்தை கொடுத்து சரி ஒரு நல்ல பாம்ப புடிச்சிட்டு வந்து சரி பல்ல புடிங்கிட்டு சரி வாயை நல்ல தச்சிட்டு சரி பாம்ப இங்க எடுத்துட்டு வர சொல்லு சரி உங்க அக்கா வைக்க போருக்கு வைக்க புல்லு புடுங்க வருவா அந்த நேரம் பார்த்து பாம்பு விட சொல்லு

போய் பாம்பாடி பாம்பு எடுத்து கொடுத்து சரி மச்சான் போடா இவ்வளவு நேரம் உட்கார வச்சிட்டு எங்கயா போன கொஞ்சம் பொறியா உனக்கு வேணா இன்னும் பத்து ரூபா வாங்கிக்கையா நான் வெளியில போறேன் இத வச்சு நாலு குடும்பம் பொழைச்சுக்கிட்டு இருக்கு திருடு பாம்பு வச்சு பெருசா பத்தா என்ன கொடுத்த முப்பது ரூபா எப்படியா இது திருண்டு பாம்பாயா திருண்டு பாம்பா இது பாரியா பத்து ரூபா வாங்கியா ஓ ஒரு பாயா வாங்கியா வெளியா வேணாயா வேணாயா போயா

ஒரே கொத்த கொத்தி போட மரியாதை ஓட்டு போயிரு எங்களுக்கு தெரியாது இருவத்தஞ்சு ரூபா கொடுத்து பாம்பு செட்டப் பண்ணி பல்ல புடுங்கி உங்க காதல டெவலப் பண்ணிருக்கீங்களா உங்க காதல ஜெவா இருக்கிறேன் பாருங்க சொன்னது மாமா கையாலேயே பிடிப்பாரு போங்க வேற என்ன கையால பிடிக்கிறது நான் பிடிக்க பாரு பாம்பு வாயை தைச்சிருக்குன்னு சொன்னானுங்க இப்ப கடிக்குது என்ன பாம்பு கடிக்குது பாம்பு கடிச்சிருச்சா

இதுதான் சந்திர கிரகணம் அப்படின்னு பாம்பு சந்திரன் கவ்வுது எது பாம்பு அப்படி ஒரு ஓரமா போய் மறைஞ்சிருந்து ஒத்த கண்ணுல பாரு எது பாம்பு எது சந்திரன் எப்படி கவ்வுதுன்னு தெரியும்